Hello friends, welcome to Subasri Jamuna channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் பொங்கல் மூணு நாள் இதை எல்லாமே சேர்த்து தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக. நான் என்னென்னலாம் ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து நான் பொங்கலுக்கு வந்து ஊருக்கு போகிறதுனால அதுக்கு முன்னாடியே சனிக்கிழமையே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எல்லா பூஜை பாத்திரம்லாம் கழுவி எல்லாமே நீட் பண்ணியாச்சுங்க. நம்ம வீட்டில் இங்கே பூஜை பண்ணலனாலும் பொங்கல் வைக்கலனாலும் நம்ம வந்து இருக்கிற இடத்த வந்து சுத்தமாக வீடெல்லாம் ஒட்டுற எல்லாமே க்ளீன் பண்ணி அழகாக கோலம்லாம் போட்டு நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். பூஜைலாம் போட்டாச்சு. இது வந்து சண்டே நாங்கள் வந்து ஒரு மத்தியானம் போல் கிளம்பிட்டோம். நானும் சுபா மட்டும்தான். அவர் வந்து ஷிஃப்ட்டுக்கு போயிருக்கிறதுனால நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே கிளம்பிட்டோம். மத்தியானத்துக்கு போல் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பஸ்ஸில் தான் போக முடியாது, குழந்தைய வச்சுட்டு ரெண்டு பேக் வச்சுட்டு எடுத்துன்னு போக முடியாதனால ஒரு ஆட்டோவில் கிளம்பி போயிட்டோம். அங்கேயும் போயிட்டு நான் வந்து ஆல்ரெடி ஒரு நாள் போயிட்டு ஒட்டரெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டேன், க்ளீன் பண்ணிவிட்டு. ஆனாலும் சண்டே போயிட்டு வீடெல்லாம் தொடச்சி பூஜை பாத்திரம் மறுபடியும் அங்கேயும் கழுவி எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டேன். நைட்டு வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப இருட்டாக இருந்ததுங்க. அதனால் ஃபோனோட டார்ச் வச்சு தான் நான் போட்டுட்டு இருந்தேன். என்னை பார்த்து சுபாவுமே வந்து அந்த பனி குளிரில் வந்து உட்காந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அழகாக என் கூட வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு, அதாவது ஹெல்ப்னா என் கூட பேசிக்கிட்டே அவங்க ஒரு பக்கம் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. வேண்டாமா அப்படின்னாலும் கேட்கல. அழகாக வந்து லைன் போடுற மாதிரி புள்ளி வச்சு லைனாக அழகாக புள்ளி வச்சுருந்தாங்க. நீங்களே பாருங்கள். கோலம் வந்து கலர் கோலம் போட முடியலைங்க, ஏன்னா மழை வர மாதிரி இருந்தது. சரி எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், கஷ்டப்பட்டு போட்டு மழை வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ரங்கோலி மாதிரி அழகாக போட்டு விட்டேன். சூப்பராக அதையும் போட்டு முடிச்சாச்சு. சூப்பராக பாருங்கள், லைனாக அப்படியே புள்ளி மாதிரி, நான் எப்படி இந்த புள்ளி வச்சு கோலம் போடுவோம் இல்லையா நம்ம, அந்த மாதிரி அவங்க லைனாக புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக இருட்டு, ஃபோன் டார்ச் வச்சு தான் போட்டுட்டு இருந்தோம். மறுநாள் இது போகிக்கு வந்து வீட்டில் மறுபடியும் குளித்து ரெடி ஆகிட்டு தம்பி வந்து சபரிமலைக்கு கிளம்புறதுனால இது தொரப்பாடியில் இருக்க முருகர் கோயிலுங்க, அங்கே தான் போயிருந்தோம் நாங்கள். ஃபஸ்ட்டே கிளம்பிட்டோம். இன்னும் எல்லாருமே வரலன்னு சொல்லிட்டு நானும் சுபா மட்டும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இருமுடியெல்லாம் கட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கே ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து போகிக்கு பொங்கல் வைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக வந்து வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் ஒரு காட்ஸ் கிரேஸ் மாதிரி தான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சரியான மழைங்க. முன்னாடியே மழை வந்திருந்தால் ஃபுல்லாக நனைஞ்சிருப்போம். ஆனால் வந்ததுக்கப்புறம் பொங்கலுக்கு இவ்வளோ மழை வரும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ மழை. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ மழை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த வருஷமும் பொங்கலுக்கு இவ்வளோ மழை வரல. ஃபுல்லாக அந்த மழை எதுவுமே தெரியாத அளவுக்கு நல்லா மேகமூட்டத்தோடு நல்லா கனமழை. மழைலாம் நின்னதுக்கப்புறமா பொங்கல் வந்து வீட்டிலே வச்சு எடுத்துகிட்டு போயாச்சு. குலதெய்வ கோயிலுக்கும் நம்ம வந்து பக்கத்துலேயே கொல்லி இருக்கோங்க, அங்கே வந்து பூவாடைக்காரி அம்மன், அங்கேயும் இப்போ வந்து பொங்கல் வைப்போம். ஸோ அங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே ஃபேமிலியோடு கிளம்பியிருந்தோம். மாமனார், மாமியார், நான், சுபாவோட அப்பா எல்லாருமே நாங்கள் நாலு அஞ்சு பேருமே கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் தூரம் போயிட்டு அதுக்கப்புறம் நடந்து தான் போனோம். ஃபுல்லாக மஞ்சள் தோப்பு மாதிரி, அந்த காடு மாதிரி, மஞ்சள் காடுன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த மழைக்கு கொஞ்சம் நடக்க கஷ்டமாக இருந்தால் தான் இருந்தது. ஏன்னா நல்லா தண்ணி தேங்கி சேரெல்லாம் ஆகிட்டு குழந்தையும் நடக்க முடியல இந்த மழை தண்ணியில். அங்கே போயிட்டு சாமியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போ குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட்டு அங்கேருந்து நாங்கள் வந்துட்டோங்க. ரொம்ப லேட் நைட் ஆகிடுச்சு, ஆறரை மணி ஆயிடுச்சு. ஏன்னா அது குளிர்காலன்றதுனால பொழுது சீக்கிரமாக போயிடுது, இருட்டாயிடுது. வந்துட்டு மறுபடியும் வீட்டில் பூஜைலாம் பண்ணிட்டோம். இது வந்து தை பொங்கல். தை பொங்கலுக்கு வந்து மறுபடியும் இங்கே வீடெல்லாம் மா மறுபடியும் மாப் போட்டு க்ளீன் பண்ணி, ஏன்னா வந்து தை திருநாள் ஒன்றாந்தேதி வந்து நம்ம எல்லாமே சுத்தமாக மறுபடியும் ஆரம்பிக்கணும் இல்லைங்களா. அதனால் என்ன பண்ணிட்டோம், வீடெல்லாம் க்ளீன் பண்ணி குளிச்சுட்டு நாங்கள் வந்து பொங்க பானை புதுசாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். வந்து அழகாக நாங்கள் வந்து குட்டி குட்டியாக பானை, ஒரு வந்து மண்ணிலே கடாய் மாதிரி வாங்கிட்டேன். ஏன்னா வந்து இப்போ அதை செஞ்சிட்டோம்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், குழம்பு எதனா செய்கிறதுக்கு கூட அந்த மாதிரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கரும்பெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து தான் பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சக்கரை பொங்கலுக்கு மட்டும் பானையில் வச்சுட்டு இன்னொன்று வந்து புது பாத்திரம் இருக்குது இல்லைங்களா, வெண்பொங்கல் செய்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். இது வந்து காய் போட்டு வைக்கிற குழம்பு தான் நாங்கள் வைப்போம். ஏழு இல்லைனா ஒன்பது நம்மக்கிட்ட இருக்கிற காய்கள் எல்லா காய்கறியும் போட்டு இன்றைக்கி வைப்போம். மெயினாக அதில் என்ன இருக்குன்னா பூசணிக்காய் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு இதை வந்து போடுவாங்க. பொங்கல்னால் இதுதான் சீசனில் மஞ்சள் பூசணிக்காய் போட்டு குழம்பு வைக்கிறது. அதையுமே மண் சட்டியில் வந்து வச்சுருந்தேன்னா, நம்ம வந்து மண் சட்டி பழகுனா தான் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பொங்கல் டைமில் நம்ம புதுசாக வாங்கி அதை அப்படியே கழுவிட்டு குழம்பு வைக்கிறோம். அந்த மண்ணோட வாசனை கூட தெரியலங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. ஆனால் நம்ம நார்மலாக வீட்டுக்கு வாங்கும் போது இதை நல்லா பழகணும், இது நிறைய ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சூப்பராக வந்து நாங்கள் வந்து பொங்கல் வச்சு நல்லா பொங்கிடுச்சு பாருங்கள். வெளியே வந்து வைக்கணும்னு தான் ஆசையாக இருந்தது. ஆனால் மழை எப்போ வரும்னு தெரியல இல்லைங்களா, அதனால் வந்து வெளியே வைக்க முடியல. வீட்டுக்குள்ளேயே பொங்கல் வச்சாச்சு. ஆனால் ஒரு நாள் நம்ம ஆசைப்படுற மாதிரி ஒரு நாள் வந்து வைக்கலாம் வாசலில். மழைன்றதுனால வீட்டுக்குள்ளேயே வச்சாச்சு, ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து அம்மா வீட்டில் வெளியே வச்சு வச்சுருக்காங்க. கல்யாணம் ஆகிட்டு இது வரைக்கெல்லாம் நானும் வெளியே வச்சதில்லை. ஒரு நாள் வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்குது, வைக்கலாம். சக்கரை பொங்கல் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. அதில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய், நெய்யெல்லாம் வறுத்து போட்டு சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து காய்கறி எல்லா காய்கறியும் போட்டு வைக்கிறதாங்க. பாருங்கள், பூசணிக்காய் என்ன காய் இருக்கோ அதில் நான் வந்து எல்லாமே போட்டுருந்தேன். இது இதுதான் வழக்கம். இந்த மாதிரி எல்லா காய் ஏழு இல்லைன்னா ஒன்பது அந்த மாதிரி காய் போடணும். அதில் வந்து மொச்சக்கொட்டையும் போடணும்.
அதையுமே போட்டாச்சு. கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய் அந்த மாதிரி எல்லா காயுமே போட்டு இருந்தோம். போட்டு ஒரு பக்கம் குழம்பு வச்சுட்டு மெயினாக இன்னொரு குழம்பும் நாங்கள் வைப்போம் அன்றைக்கி. என்னென்னா வந்து வெந்தய கீரை குழம்பு வந்து வைப்போம். யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இருக்குது. தை பொங்கலுக்கு வந்து இந்த பூசணிக்காய் குழம்பும் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெந்தயக்கீரை குழம்பும் வைக்கணும். பருப்பு போட்டு கடைஞ்சி வைக்கிறது அது எங்கள் ஊரில் அந்த மாதிரி ஒரு வழக்கம் இருக்குது. அதே மாதிரி வந்து தைப்பொங்கல் என்றைக்கு வருதோ அதுக்கு இப்போ வந்து திங்கக்கிழம தைப்பொங்கல்னால் அடுத்த திங்கக்கிழம வந்து மயிலேறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுவாங்க. நம்மளால் இந்த தைப்பொங்கல் அன்றைக்கி செலிப்ரேட் பண்ண முடியல, ஏதோ ஒரு ரீசனால் வந்து பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா நம்ம வந்து மயிலேறு அன்றைக்கி இதே மாதிரி எல்லாமே செஞ்சு வந்து வீட்டில் படைக்கலாம். அந்த ஆப்ஷன் இருக்குது. மயிலேறு அன்றைக்கும் வீட்டில் வந்து மயிலுக்காக வந்து சாமி கும்பிடுவாங்களா என்னன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நாங்கள் அதை கும்பிட்டுட்டு இருந்தோம். ஏதோ ஒரு ரீசனால் நின்னதுனால மறுபடியும் அதை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு பொங்க பானையும் ரெடி ஆகிடுச்சு. சக்கை வெண்பொங்கலும் ரெடி பண்ணிட்டேன். வெந்தய கீரை குழம்பும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மெதுவடை வந்து வைக்கணும் படையலுக்கு அப்படின்றதுக்காக அதையுமே வந்து ஒரு பக்கம் தட்டி போட்டுட்டு இருந்தேன். வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க மெதுவடை. ஸோ அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். நல்ல நேரம் பார்த்துட்டு நம்ம வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு சூரிய பகவானுக்கு வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா வந்து சூரியனே வரும் வரலைங்க. நல்ல மழைன்றதுனால ஃபுல்லாக வானம் மூடிட்டே இருக்குது. சரி வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். சுபா ஒரு பக்கம் வந்து விளையாடிட்டு இருந்தாங்க, புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அழகாக ரெடி பண்ணிவிட்டு. நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன். ஆனால் சாமி கும்பிடும்போது இந்த ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு மறுபடியெல்லாம் பண்ண முடியல. வேலை அவசரன்றதுனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சாமி கும்பிடும்போது வந்து சாரீ எல்லாம் வந்து மாற்றலை. கடைக்கு காலையில் வந்து பானை வாங்கிட்டு வரும்போது நான் வந்து சாரீ கட்டிட்டு போயிருந்தேன். அதோடவே தான் அப்படியே இருந்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து பானைலாம் வச்சு நாங்கள் என்ன தான் வந்து நம்ம வந்து வாழை இலையில வந்து சாமிக்கு எல்லாம் படைக்க மாட்டோங்க பொங்கலுக்கு. இந்த மஞ்சள் பூசணிக்காய் ஒரு இலைய வச்சு தான் நாங்கள் வந்து சாமிக்கு படையல் போடுவோம் இந்த பொங்கல் டைமில். அதுலேயே எல்லாமே மூணு பொங்க மூணு இலை போட்டு தட்டிலே வச்சுட்டோம். ஏன்னா மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இலையும் சின்ன சின்னதாக இருந்தது. பெரிய தாமால் தட்டில் வச்சுட்டு குட்டி குட்டி பானை மாதிரி எல்லாம் சுபாக்காக ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதிலே வெண்பொங்கல், வடை, பொ குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு குட்டி குட்டி பானைலாம் வாங்கி வச்சு அதிலே நாங்கள் சூப்பராக வந்து படையலுக்கு படைச்சிட்டு வீட்டுக்கு அப்படியே அழைச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். சுபாவோட புது ட்ரெஸ் இது தான் அவங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தது. எல்லோ ட்ரெஸ் வந்து போகி பொங்கல் அன்றைக்கி போட்டுட்டாங்க.
நாங்கள்லாம் ட்ரெஸ் எடுத்துக்கல. ஏன்னா வந்து தீபாவளிக்கு எடுத்ததுன்றதுனால வந்து இப்போ வந்து ட்ரெஸ் எடுக்கல. சுபாவுக்கு மட்டும்தான் நாங்கள் எடுத்திருந்தோம். இது அதுக்கப்புறமா தைப்பொங்கலெல்லாம் வந்து முடித்து நல்லா சாப்பிட்டு மறுபடியும் பாத்திரம்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு நைட் ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பித்தேங்க இந்த கோலம் போடுறதுக்கு. கலர் கோலம் இது ஃபஸ்ட்டே போட்டுடணும்னு நினச்சேன் பெயிண்டில். ஆனால் வந்து இந்த மழைன்றதுனால போடவே முடியல. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா பனின்றதுனால முடியல. மறுநாள் இது மாட்டுப் பொங்கலும் வந்து விட்டது. மறுபடியும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இதுதான் ரொட்டீனாக போயிட்டு இருந்தது. சரி மாட்டு பொங்கலுக்காவது கலர் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அழகாக பானை வரைஞ்சி நம்ம வந்து மாடெல்லாம் வரைஞ்சி கலராக விளக்கெல்லாம் போட்டு போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அன்னைக்கு வந்து மறுபடியும் வந்து நமக்கு பா சமையலெல்லாம் செஞ்சு படைக்கணும் சாமிக்கு. சாதம், சாம்பார், பொரியல், வடை, பாயாசம், நான்வெஜ்ஜு செஞ்சு நம்ம வந்து பெரியவங்களுக்கு இறந்தவங்களுக்கு வந்து படைக்கிறது. அதுவுமே வந்து நான் மட்டன் குழம்பு செஞ்சுருந்தேன். மட்டன் குழம்பு ஒரு பக்கம் வச்சுட்டு இதை வந்து பாயாசத்துக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு சீசன் இல்லைங்களா, அதனால் வந்து சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் வந்து செஞ்சிடலாம். ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். எந்த ஒரு வந்து சக்கரவள்ளி கிழங்குலேனே செஞ்சுனே சொல்ல முடியாது. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. தோல் முதல்ல சீவிட்டு துருவி தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து சக்கரவள்ளி கிழங்கு வந்து கலர் மாறிடும், அந்த ஒரு மாதிரி பிளாக்காக அந்த மாதிரி மாறிடும். அதனால் தண்ணியில் போட்டுருங்க. இதுக்கு முன்னாடி நான் செய்யும்போது வெறும் சக்கரவள்ளி கிழங்கு போட்டு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து அதில் கொஞ்சம் ஜவ்வரிசியும் போட்டு வேக வச்சுட்டேன். ஜவ்வரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் வந்து சக்கரை க வள்ளி கிழங்கு துருவி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் நம்ம வந்து தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா ஒரு கொதி வந்தாலே சீக்கிரமாக வந்து வெந்துருங்க. அதை வந்து நம்ம குடிக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லா டைமும் நம்ம பருப்பு பாயாசம், சேமியா, ஜவ்வரிசி பாயாசமே செஞ்சு போர் அடிச்சிருப்போம் இல்லைங்களா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது நேச்சுரலாக நம்ம வந்து பண்ணுறது தான் இது. பாருங்கள், ஒரு கொதி வந்தோடனே அந்த வந்து கிழங்கு வந்து வெந்துடும் சீக்கிரமாக. நம்ம ஆல்ரெடி நம்ம துருவி தான் போட்டிருக்கோம் இல்லைங்களா. நம்ம இந்த மாதிரி போடும்போது அது கரைஞ்சிருமாலலாம் நீங்கள் யோசிக்க தேவையில்ல, கரையாது, அப்படியே தான் இருக்கும். நம்ம துருவி போடுறது வந்து எவ்வளோ தான் அது வெந்தாலும் அது அப்படியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நான் அன்றைக்கி வெல்லம் போட்டு தான் பாயாசம் செஞ்சுருந்தேன். வெல்லம் போட்டு செஞ்சு நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்சுருந்த பாலையும் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ரெண்டுமே சூடாக சேர்க்கும் போது பால் வந்து திரிஞ்சிரும் வெல்லத்தோடு சேர்க்கும் போது. அதனால் வந்து அதையும் எடுத்து வச்சுட்டேன். மட்டன் குழம்பும் சூப்பராக ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பூஜை ரூமில் வைக்க மாட்டோம், வெளியே வந்து இறந்தவங்களுக்கு படைக்கிறதுக்குன்னு தனியாக இருக்குது.
அவங்களுக்காக வந்து மட்டன் குழம்பு வந்து வச்சுட்டேன். அவ்வளோதான். பாயாசத்துக்கு வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாமே வறுத்து போட்டாச்சு. சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா திக்காகவும் க்ரீமியாகவும் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் மில்க் மேடு கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட அப்போ இல்லாதனால நான் பால் நல்லா காய்ச்சி திக்காக சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், பாயாசம் ரெடி. இப்போ வந்து நான் மசாலா வடை தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா பாயாசத்துக்கு வந்து சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, அதனால் வந்து நேற்று தான் வந்து நம்ம மெது வடை செஞ்சோமே, இன்றைக்கி எதுக்கு மறுபடியும் அதையே செய்யணும்னு சொல்லிட்டு மசாலா வடை செஞ்சுட்டு ரெண்டு நாளாக வந்து மாவிளக்கு நம்ம போடுவோம் இல்லைங்களா, குலதெய்வ கோவிலுக்கு, அதுக்கப்புறம் வீட்டில் பொங்கலுக்கு அந்த மாவிளக்கெல்லாம் இருந்தது. சரி, அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோன்னா தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டோம். நல்லா புசு புசுன்னு அப்பம் மாதிரி இருக்குது. இது அதிரசமா அப்பமான்னு தெரியல, ஆனால் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். எப்படி வேணால் சொல்லிக்க வேண்டியது தான். ஆனால் வேஸ்ட்டு பண்ணாமல் மாவிளக்கு அதிரசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாப்பிட வேண்டியது தான். நல்லா வந்து தட்டி நம்ம போட்டோடனே பாருங்கள், நல்லா பூரி மாதிரி புசு புசுன்னு எந்திரிச்சு வந்துருச்சுங்களா. இது ரேஷன் அரிசி, பச்சை அரிசியில் தாங்க செஞ்சுருந்தது. நீங்கள் நீங்களும் மாவிளக்கு போட்டிங்கன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் பச்சையாக மாவிளக்கு பிசைஞ்சிருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அதை தட்டி எண்ணெயில் போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு. கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து பால் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து சூப்பராக வந்து இலக்கா ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ வந்து நல்லா புசு புசுன்னு இருக்குது. வெளியே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் உடச்சும் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா சூடாக இருந்தது. ஆறுனதுக்கு அப்புறமும் இது வந்து நல்லா வந்து சஃபி ஆகிடுமானா கிடையாது, இப்படியே தாங்க இருக்கும். நல்லா புஸ்ஸுன்னு நல்லா அது வந்து நல்லா இருந்துச்சு. மசாலா வடையும் ரெடி பண்ணிட்டேன். நல்லா மசாலா வடையும் மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனி வந்து படையல் போட்டு சாமி கும்பிட வேண்டியது தான். எங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தாங்க நாலு நாள் வந்து போச்சு. நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ நான் சொன்னது எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம Subasri Jamuna சேனலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.